வணக்கம், பி லோகநாதன், ஜோதிட சுடர், சத்துவாச்சாரி. இப்போது இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி இப்போ வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு குரு பயிற்சி மாறுறாரு. இந்த குரு வந்து மத்தியானம் ரெண்டரை மணிக்கு மாறுறாரு. கரெக்டாக வந்து ஒன்று ஐம்பத்தஞ்சுலேருந்து ரெண்டு அஞ்சுக்குள்ளே மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறார். இது பொதுவாக இந்த குரு பயிற்சி இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறதுனால பொதுவான என்ன பலன்றது குருவை பற்றி நம்ம பார்க்கலாம். ஜென்ரலாக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா தங்கம் வந்து பயங்கரமாக ஏறும். ஏன்னா வந்து ரிஷபத்துக்கு வந்து இந்த அசுப குருன்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன், தேவகுருன்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு. இப்போ அந்த அசுப சுக்கிரனுக்கும் குருக்கும் வந்து பகைன்றதுனால வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு வரார், அதாவது அசுப குரு வீட்டுக்கு வரார். அதெல்லாம் வந்து தங்கம், உலோகம், மெட்டல்ஸு இதெல்லாம் அரசியலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அப்புறம் சாப்பிட்ற பொருள்லாம் விலைவாசிலாம் பயங்கரமாக ஆகும். அதே சமயத்தில் விளைச்சல் வந்து குறைவாக இருந்தாலும் வந்து இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு நல்ல மழைகள் நல்லா வரும். அப்போ நல்லா வந்து மழை வர்றதுனால நல்லா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா குருக்கு வந்து பல பேர் சொல்கிறாங்க, தனக்காரகன், யோகக்காரகன், புத்திரக்காரகன், அது மாதிரி பல பேருக்கு இது யோகம், தனம், புத்திரம், யோ பாக்கியஸ்தானக்காரன் சொல்கிறாங்க. அது மாதிரி குரு வந்து இப்போ பயிற்சி ஆகிறதுனால சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா சுக்கிரன் வீட்டில் வந்து குரு வர்றதுனால வந்து தடைப்பட்ட கல்யாணங்கள் நடக்கும், நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிறைய கல்யாணம் ஆகும். ஜென்ரலாகவே பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும், அரசியல்லையும் பெரிய மாற்றங்கள் வரும். பொதுவாக இந்த குரோதி வருடம் இந்த மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிற குரு பயிற்சி வந்து நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுது. காரணம் வந்து இந்த ரிஷபத்தில் இந்த குரு வந்து அஞ்சாம் பார்வையாக கேது பார்க்குறார், கண்ணியில் இருக்கிற கேது பார்க்குறார். அந்த குருவும் கேதுவும் பார்க்கறதுனால மக்களுக்கு ஆன்மீக நாட்டங்கள் அதிகமாக வரும், நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் நிறைய வரும். அப்புறம் அந்த சாஃப்ட்வேர் லைனில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இடையில சாஃப்ட்வேர் லைனில் கொஞ்சம் தடைப்பட்டு அப்புறம் நல்ல ஒரு டிசம்பர் மாதத்துக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நிறைய வேலை வாய்ப்புகள் உற்பத்தி ஆகும். மெடிசன் ஃபீல்டில் புதிய கண்டுபிடிப்புகள்லாம் வரும். இப்போ இது ஜென்ரலான விஷயம். இது ஜாதகம் வந்து குரு வந்து எப்படிங்கிறாருன்றது. இன்னொரு இப்போ எனக்கு வந்து ராசி தெரில சார், நட்சத்திரம் தெரில சார்னா இன்னொரு சிம்பிளாக ஒரு ஐடியா சொல்கிறேன். உங்கள் ரைட் சைடு கையில் இந்த குரு விரல், ஆள் காட்டி விரல், இந்த குரு மேடு தான் குரு வேறு. இந்த குருமேடு நல்லா இருக்குதுன்னு சொன்னாக்கா நல்ல பெரிய மாற்றங்கள்லாம் வரும். இந்த குருமேட்டுக்கு மேலே ஒரு நேராக ஒரு கோடு போகுதுன்னா இந்த குரு பயிற்சி ரொம்ப சிறப்பாக இருக்குதுன்னு அர்த்தம். சார் இந்த மேடு இல்லையா சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மேடு இல்லைன்னா கூட இந்த இடத்துல இந்த அந்த ஆள் காட்டி விரலுக்கு நேராக ஒரு கோடு இருக்குதுன்னா அப்போ குரு நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். இப்போ நான் இப்போ ஜென்ரலாக வந்து ராசி லக்ன ரீதியாகவும் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மேச ராசிக்கு பார்க்கலாம். இப்போ மேச ராசி பார்க்கலாம். இப்போ வந்து மேச ராசி ஜென்மத்தில் இருந்தார் குரு இவ்வளோ நாளாக. பொதுவாக குரு உட்கார்ற இடம் பாழ். குரு பார்க்க கோடோடி கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. மேச ஜ மேஷத்துல இருந்து உங்களுக்கு பூர்வீக புண்ணிய ஸ்தானத்தையும் கலத்திர ஸ்தானத்தையும் குரு அஞ்சாம் பார்வையா பூர்வீக புண்ணியஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையா கலத்திரஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையா பாக்கியஸ்தானத்தையும் பார்த்ததுனால இதெல்லாம் நல்லா இருக்கும். பூர்வீக புண்ணியம் நல்லா இருந்திருக்கும். போன ஜென்ரலாக கலத்திரக்காரங்க நல்லா இருந்திருக்கும். அதே சமயத்தில் வந்து கல்யாணம் ஆகாதவங்களாம் கல்யாணம் ஆகிருக்கும். இப்போ இந்த கல்யாணம் ஆனால் வந்து மன ரீதியான நிறைய வருத்தங்கள் இருந்துச்சு. ஏன்னா ஜனத்தில் வந்து குரு உக்காந்துட்டதுனால குரு உக்கார இடம் பாழ், குரு பார்க்க கோடி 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 புண்ணியம் சொல்கிறோம். அப்போ உங்களுக்கு மன ரீதியான குழப்பங்கள் இருந்திருக்கும். ஆனால் நல்ல விஷயங்களும் நடந்திருக்கும் மேச ராசி ஜென்ரலாக. இப்போ இந்த கோச்சாரத்தில் வந்து இப்போ ரிஷபத்துக்கு வந்துக்கிறதுனால உங்கள் ராசியிலே, அதாவது வந்து இப்போ ராசிக்கு பன்னெண்டுக்கு போயிட்டார். ஜனத்தில் இருந்தார், இப்போ ராசிக்கு பன்னெண்டில் வந்துட்டார். இந்த பன்னெண்டில் வந்த குரு என்ன பண்ணுறாருனாக்கா அஞ்சாம் பார்வையா ரிஷபத்திலேருந்து என்ன பண்ணுறாருன்னா அஞ்சாம் பார்வையா வந்து கன்னியில பார்க்குறார். அப்போ கன்னியை பார்க்கும்போது என்ன ஆகுது, சத்ருஸ்தானத்தை பார்க்குறார். ருணரோக சத்ருஸ்தானம் சொல்லி கடன் தொல்லை, வியாதி, உங்களுக்கு வரக்கூடிய பணம், கோர்ட் கேஸு, இதெல்லாம் வந்து மேச ராசிக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. அது வந்து அஞ்சாம் பார்வையா பார்க்கறதுனால. ஏழாம் பார்வையா விருச்சிகத்தை பார்க்குறார், உங்கள் ஆயுள் ஸ்தானத்தை பார்க்குறார். இவ்வளோ நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்திருப்பீங்க தீராத வியாதிக்கு, அதெல்லாம் நல்லா ஆயிரும் உங்களுக்கு. அப்புறம் பெரிய வரா கடன்லாம் வரும். ஏன்னா எட்டில் குரு பார்க்குறார், அதாவது வந்து ஏழாம் பார்வையா பார்க்குறார் ரிஷபத்துலேருந்து. அப்போ உங்களுக்கு வந்து ஆயுள் பலம் நல்லா இருக்குது, வரக்கூடாத கடன்லாம் வராது அப்படின்றதெல்லாம் வரும். கோர்ட்டு கேஸ் நல்லா சாதகமாக வரும், ஆயுள் பலம் நல்லா இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் பார்வையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தை குரு பார்க்குறார், ஜீவனஸ்தானத்தை பத்தாம் இடத்து தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ தொழில் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த மேசராசி போத பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து ரோணதோக சத்ருஸ்தானத்தை க கன்னி வீட்டை பார்க்கறதுனால, மேலும் கன்னியில் வந்து கேது இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இப்போ அதாவது கோர்ட்டு கேஸு, வியாதி, கடன் தொல்லை, பல பிரச்சனைகள்லாம் மீண்டு வருவீங்க. கோர்ட்டு கேஸில் சில பேர் சுற்றின்னு இருப்பாங்க, நல்லா சாதகமாக வரும். கல்யாணம் சுபமுகூர்த்தங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹெல்த்து பார்க்கறதுனால ஹெல்த்து நல்லா இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் மேடையாக வந்து உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழிலில் மாற்றங்கள், ப்ரொமோஷன் வரலாம். அரசியல்வாதிக்கு பெரிய லெவலில் ஒரு எதிர்பார்க்க முடியாத ஒரு பெரிய போஸ்டிங் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இந்த கலைத்தொழில் நண்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பொதுவாக இந்த குரோதி வருடத்தில் இந்த மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு வர குரு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நல்ல காரியங்கள் நடக்கலாம். ஏன்னா இப்போ கல்வியில் வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும் மாணவர்களுக்கு, கல்யாணம் காட்சி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குது, ஆயுள் ஸ்தானம் நல்லா இருக்குது, கோர்ட் கேஸ் இதெல்லாம் வந்து சாதகமாக இருக்குது. பொதுவாக மேச ராசிக்கு இந்த குரோதி வருடத்தில் குரு பயிற்சி ரொம்ப அருமையிலும் அருமையாக இருக்குது. ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னா போன வருஷம் குரு வந்து பன்னெண்டில் இருந்தார். இப்போ வந்து ஜென்மத்தில் வந்துக்கிறாரு. பன்னெண்டில் குரு வந்து ராவண கதி கலங்கி போனதாக உங்களுக்கு வந்து புராணம் புராணம் சொல்லுது. பத்து தலை கொண்ட ராவணன் ஈஸ்வரனுக்கு பல பலசாலியான ராவணன் பன்னெண்டில் குரு வந்து கரெக்டாக காரணம் வந்து குரு உக்கார இடம் பா குரு பார்க்குற இடம் தான் புண்ணியம் சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு பன்னெண்டில் குரு வந்து நிறைய மன ரீதியான கஷ்டங்கள், ராவணன் கடன்பட்டார் நெஞ்சம் போல் கதி கலங்கினாருன்னு சொல்கிறார். இலங்கை வேந்தருக்கு நாரதர் சொல்கிறார். அந்த அளவுக்கு போன வருஷம் ரொம்ப கஷ்டமாக இருந்துப்பீங்க. இப்போ இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய குரு பயிற்சியாக வந்து என்னன்னா ஜென்மத்துக்கு வரார். அப்போ ஜென்மத்தில் வந்தால் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா மன ரீதியான குழப்பங்கள் இருந்தாலும் நிறைய சாதனைகள் இருக்கும். காரணம் வந்து ரிஷபத்துலேருந்து அஞ்சாம் பார்வையாக வந்து கன்னியை பார்க்குறார். அப்போ ரோண அதாவது வந்து நாலாம் இடத்த சுகஸ்தானத்தை பார்க்குறார். வீடு, வண்டி, வாகனம், குடும்பம் இதெல்லாம் அமைச்சு கொடுக்கும். வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வந்து சுகஸ்தானம் சொல்கிறாங்க நாலாம் இடம். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அஞ்சாம் பார்வையாக ரிஷபத்தில் வந்து ஜென்மத்தில் உட்காந்து இந்த நாலாம் இடத்தை பார்க்கறதுனால வந்து இந்த வீடு கட்டுறது, பிளாட் வாங்குறது, அப்புறம் வேலை வாய்ப்புகள் அதெல்லாம் வந்து குடும்ப சம்பந்தமாக கல்யாணம் ஆகாத கல்யாணம் குடும்பத்தை குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு இல்லையா அஞ்சாம் பார்வையா. அப்போ கன்னியில் பார்க்குற கேது அங்கே இருக்கிறதுனால எல்லாமே நல்லதே நடக்கும். அதே மாதிரி ஏழாம் பார்வையாக பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கு பார்க்குறாரு. விருச்சிகத்தை பார்க்கும்போது உங்கள் ரிஷப ராசிக்கு வந்து ஆறாம் இடத்த வந்துடுறார். அதாவது வந்து கன்னி அஞ்சு ஆகி போகுது, ஆறு வந்து துலாம் ஆயிடுறார். இப்போ அவங்களுக்கு ஏழாம் பார்வையாக வந்து உங்களுக்கு வந்து விருச்சிகத்தை பார்க்குறார். அப்போ கலத்திர ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ மனைவி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து நல்ல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேர் கோர்ட்டு கேஸ் சுற்றின்னு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வருஷம் நல்லபடியாக முடிஞ்சு இந்த ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நல்லதே நடக்கும். விருச்சிகத்தை பார்க்கறதுனால வந்து நல்லது நடக்கும். ரெண்டு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஏன்னா விருச்சிகத்தை பார்க்கறதுனால செவ்வாய் நல்லா இருக்கிறார், அதில் பூமிக்காரங்க நல்லா இருக்கிறதுனால கல்யாணம், வீடு கட்டுற வாய்ப்பு இதெல்லாம் அமையும். அதே மாதிரி புத்திர பாக்கியம் அமையும். ஏன்னா ரிஷபத்துலேருந்து அஞ்சாம் பாரியாக வந்து கன்னி பார்க்குறார், புத்திர பாக்கியஸ்தானமும் நல்லா அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் பாரியாக வந்து மகரத்தை பார்க்குறார் ரிஷபத்துலேருந்து. இப்போ பாக்கியஸ்தானம் நல்லா இருக்குது. பூர்வீக சொத்து செட்டில்மெண்ட் ஆகாமல் இருக்கலாம், சில பேருக்கு அது நடக்கலாம். மேற்கொண்டு ப்ரொமோஷன் கடையிலேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிட்டத்தில் போயிடலாம். அதெல்லாம் இப்போ வந்து நல்லா சாதகமாக இருக்குது ரிஷப ராசி. மொத்தத்தில் மாணவ மாணவிகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கலைத்துறையினர்களும் ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் இந்த காவல்துறை, அரசியல் துறையெல்லாம் வந்து பூர்வீக புண்ணியஸ்தானத்தையும் ஏழாம் பாரிய கலத்திர ஸ்தானத்தையும் ஒன்பதாம் பாரிய பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கறதுனால இந்த மூணு அமைப்பையும் ரொம்ப சிறப்பாக கொடுக்குறான். ஏன்னா காரணம் வந்து குரு பார்க்க கோடோடி கோடி புண்ணியன்றாங்க. அப்போ இந்த வாட்டி ரிஷப ராசிக்காரங்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் நல்லா இருக்குது இந்த ரிஷப ராசி. இந்த மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா அப்போ குரு வந்து ப பதினொன்னுலேருந்து பன்னெண்டில் வந்துட்டார். மேஷத்துலேருந்து பன்னெண்டில் வந்துட்டார். பதினொன்றில் இருக்க சொல்ல வந்து லாபஸ்தானத்தில் நிறைய லாபம் வர மாதிரி தெரிஞ்சிருக்கும், ஆனால் லாபம் வந்திருக்காது. பன்னெண்டில் வர்றதுனால என்ன ஆகுதுன்னா விரயத்தில் வந்து உட்கார்றார். விரயத்தில் உட்காந்து விரயமானா கூட குரு பார்க்க தான் கோடோடி கோடி புண்ணியம். குரு உட்கார சரியில்லை. ஸோ குரு வந்து பன்னெண்டில் உட்காந்து விரயத்தையும் சுகஸ்தானத்தையும் கெடுத்தா கூட அஞ்சாம் பாரியாக வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னி பார்க்குறார். அந்த கன்னி வீட்டில் வந்து கேதுக்கிறார். அப்போ அந்த குரு வந்து கேது பார்க்கறதுனால நல்லா ஞான வகையில் நல்லா வீடு வண்டி வாகன யோகம் அமையும். புது வீடு வாங்குறதுக்கான அமைப்பு இருக்கும். புதுசாக லோன் போட்டு லோன் கிடைக்காத லோன் கிடச்சிருக்கும். கல்யாணம் ஆகாத கல்யாணம் நடக்கும். ஏன்னா வந்து சுகஸ்தானத்தை பார்க்குறார். ஏன்னா வந்து மிதுன ராசிக்கு வந்து இப்போ உங்களுக்கு வந்து பன்னெண்டில் உட்காந்துக்கிறார் குரு. குரு பன்னெண்டில் உட்காந்து என்ன பண்ணுறாரு, அஞ்சாம் பாரியாக அந்த கன்னி வீட்டை நாலாம் இடத்து சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த வீடு வண்டி வாகன யோகம்லாம் அமையுது. குடும்பம் நல்லா அமைஞ்சு போகுது. பிரிஞ்சு போன கணவன் மனைவி சேருவாங்க. அதே மாதிரி ஏழாம் பார்வையாக பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிகத்தை பார்க்குறார். அப்போ விருச்சிகத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்னா ருணரோக சத்ருஸ்தானத்தை ஆறாம் இடத்தை பார்க்குறார். கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் உங்க பக்கம் ஜெயமாகி வரும். ப்ரொமோஷன் கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இவ்வளோ நாளாக நஷ்டத்திலே போய் இந்த தொழில் நல்ல மாற்றங்கள்னால புதிய நண்பர்கள் மூலியமா நல்ல முன்னேற்றங்கள் உண்டு.
அதே மாதிரி ஒன்பதாம் பாரியாக வந்து மகத்தை பார்க்குறார். இப்போ மகத்தை ஒன்பதாம் பாதியாக பார்க்கறதுனால என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து ஆயுள் ஸ்தானம் ஆகி போகுது. மகம் வந்தது உங்களுக்கு வந்து மிதுன ராசிக்கு ஆயுள் ஸ்தானம் எட்டாம் இடம் ஆகி போகுது. அப்போ ஆயுள் அபிவிருத்தி ஆகுது. உடலை கிரத்து உடலில் சிலர் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்திருப்பீங்க, நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் தானாகவே நல்லாயிரும். நீ டாக்டர் கூட போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அப்போ நேரம் நல்லா இருக்குது. இப்போ மிதுன ராசிக்கு பொறுத்த வரைக்கும் வீடு வண்டி வாகனம் யோகங்கள் அமைப்பு இருக்குது, புதிய ப்ரொமோஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, கல்வியில் இப்போ மேற்கொண்டு படிச்சவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, புதிய தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும், ஆயுள் ஸ்தானம் நல்லா இருக்குது, கல்யாண காட்சி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மொத்தத்திலேயும் நூற்றுக்கு எண்பது பர்சன்டேஜ் மிதுன ராசி அமோகத்திலையும் அமோகமாக இருக்குது இந்த குரோதி வருடம். கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த குரு பயிற்சி வந்து குரோதி வருடத்தில் வரக்கூடிய குரு பயிற்சி மே ஒன்று, அதாவது வந்து சித்திரை பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆ ஆ இப்போ நெக்ஸ்ட்டு கடகராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி க கடகராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குது இந்த குரோதி வருடத்தில் பார்க்கலாங்க.
நான் ஒரே நிமிஷம். அது ஜென்ரலா விட்டுருங்க. இருங்க, இருங்க.
ஆ இந்த குரு பயிற்சி கடகராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா பத்தில் இருந்தார், அதாவது வந்து மேஷத்தில் இருந்தார். இப்போ வந்து மேஷத்துலேருந்து இப்போ ரிஷபத்துக்கு பதினொன்றில் வந்துட்டார். அப்போ பதினொன்றில் பத்தில் இருக்க சொல்ல குரு உட்கார இடம் பாழ் இல்லையா? குரு பத்தாம் இடத்துல உட்காந்து தொழில் ஸ்தானத்தை பாழ் பண்ணார். இப்போ பதினோராம் இடத்துல உட்காந்து லாபஸ்தானத்தை பாழ் பண்ணா கூட உங்களுக்கு வந்து கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து ரிஷபத்துலேருந்து அஞ்சாம் பார்வையாக வந்து கன்னி பார்க்குறார். அப்போ அந்த கன்னியில் வந்து பார்த்தீங்கன்னா கேது உக்காந்துக்கிறார்.